அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்றைக்கி நம்ம அல்லாஹுடைய ஒரு மூன்று இஸ்மை பற்றி பார்க்க போகிறோம். அதுலேயும் மிக முக்கியமாக செல்வத்தை நமக்கு அருளக்கூடிய மூன்று இஸ்முகளை பார்க்க போகிறோம். இப்போலாம் வரக்கூடிய அதிகமான கமெண்ட்ஸ் எதை பற்றினா, கடன் தீர்றதுக்காகவும் செல்வத்துக்காகவும் சிறந்த துவாவும் திக்ரும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் கேட்குறீங்க. அப்போ செல்வத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு திக்ரு அல்லது ஒரு இஸ்முன்னு கூட சொல்லலாம். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அல்லாஹுடைய இஸ்மை சொல்லி நம்ம அழைக்கும் போது அல்லாஹு ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறான். அதோடு நமக்கு எந்த தேவை இருக்கோ அதுக்கான இஸ்மை சொல்லி நம்ம அழைக்கும் போது நம்மளோட தேவைகளும் சீக்கிரமாக நிறைவேறக்கூடியதாக இருக்கும். அப்படி நம்ம அல்லாட்ட செல்வத்தை கேட்கக்கூடிய ஒரு மூன்று இஸ்மை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதலாவது யா கனியோ. இதை நம்ம யா கனியோ அப்படின்னு ஓதலாம், இல்லை அல் கனியோ அப்படின்னு ஓதலாம். இதை நம்ம ஓதும் போது அல் கனியோ அப்படின்னு ஓதுனாலும் அது கரெக்டு தான். யா கனியோ யா அல்லா, கடைசியில் இந்த யா அல்லா அப்படிங்கிறத சேர்த்து ஓதுனாலும் அதுவும் கரெக்டு தான். இதற்கான பொருள் என்ன அப்படின்னா செல்வந்தனே அப்படின்னு அர்த்தம். நம்ம அல்லாட்ட செல்வத்தை கேட்கும் போது அல்லாஹ்வை செல்வந்தனே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறோம். யா அல்லா, நீயும் செல்வந்தனாக தான் இருக்க, நான் நான் கேட்கக்கூடிய செல்வத்தை எனக்கு அருள்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிற விதமாக இந்த இஸ்மு இருக்கும். நம்ம எந்த ஒரு இஸ்முகளை ஓதுனாலுமே அதை பதினோரு முறை ஓதுறது நமக்கு சிறந்ததாக இருக்கும். அதே மாதிரி இந்த இஸ்மை பதினோரு முறை ஓதுறது நமக்கு அதிக நேரம் ஆக போகிறதில்ல. குறைஞ்சது ஒரு நிமிஷம்தான் ஆகும். ஒரு நிமிஷத்தில் பதினோரு முறை இல்லாமல் அதுக்கு அதிகமாகவே நம்ம ஓதிடலாம். தினமும் இந்த ஒரு இஸ்மை பதினோரு முறை ஓதுறதுனால அல்லாஹ் நம்மளோட வறுமையை நீக்கி நமக்கு செல்வத்தையும் வழங்குறான். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற இஸ்மு யா ரஸாக்கோ. யா ரஸாக்கோ அப்படிங்கிறது இஸ்மோடைய அர்த்தம் ரிசுக் அளிப்பவனே அப்படிங்கிறது தான். நம்ம ரிசுக்குன்னு பொதுவாக கேட்குறது செல்வம் மட்டும் இல்லை, நமக்கு எந்த பொருள் தேவைப்படுதோ அதுதான் நம்மளோட ரிசுக்கு. அப்போ நமக்கு எது ஒன்று தேவையாக இருந்தாலும் இந்த திக்கரை நம்ம ஓதி அல்லாட்ட கேட்குறனால அல்லாஹ் நமக்கு அதை சீக்கிரமாக கொடுத்துட்றான். இந்த திக்கரையும் நம்ம யா ரஸாக்கோ அப்படின்னு ஓதுனாலும் கரெக்டு தான், இல்லை யா ரஸாக்கோ யா அல்லா அப்படின்னு ஓதுனா அதுவும் கரெக்டு தான். இதையும் தினமும் பதினோரு முறை ஓதிக்கொள்ளுங்க. இந்த அமலுன்னு இல்லை, எந்த ஒரு அமல் செஞ்சாலுமே நம்ம சும்மா ஓதாமல் அதனுடைய பொருளை உணர்ந்து ஓதுறது தான் நமக்கு அதிக நன்மைகளை பெற்றுத்தரும். இந்த இஸ்முகளை ஓதும் போது அதற்கான பொருளை நம்மளோட மனசில் நினச்சி நம்ம ஓதுறது தான் நமக்கு அதிக பலனை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். அப்போ யா கனியு யா அல்லா அப்படின்னு ஓதும் போது யா அல்லா நீ தான் செல்வந்தனாக இருக்க, எனக்கு செல்வத்தை கொடு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே நம்ம அந்த திக்கரை ஓதணும். அதே போல் யா ரஸாக்கு யா அல்லா அப்படின்னு ஓதும் போது யா அல்லா நீ தான் ரிஸ்க் அளிப்பவனாக இரு, என்னுடைய ரிசுக்கில் பரக்கத்தை ஏற்படுத்து, எனக்கு அதிகப்படியான செல்வத்தை வழங்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசில் நினச்சிக்கிட்டே இந்த இஸ்முகளை ஓதணும்.
இந்த துவாக்களோட வறுமையை நீக்கி செல்வத்தை வழங்கக்கூடிய இன்னொரு ஒரு துவாவை பற்றியும் பார்ப்போம். அந்த துவா தான் லா இலாஹ இல்லல்லாஹு மலீக்குல் ஹக்குல் முபீன். லா இலாஹ இல்லல்லாஹு மலீக்குல் ஹக்குல் முபீன். லா இலாஹ இல்லல்லாஹு மலீக்குல் ஹக்குல் முபீன். இப்போ நான் மூன்று முறை ஓதி காமிச்சிருக்கேன். இதை ஏழு முறையோ பதினோரு முறையோ இருபத்தி ஒரு முறையோ அப்படின்னு நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம இதை ஓதிக்கலாம். இந்த துவாவும் அல்லாஹ் வறுமையை நீக்கி செல்வத்தை அருள்வதற்கு ஒரு சிறந்த துவாவாக இருக்குது. அல்லாஹ் நம் அனைவரையும் வறுமையிலிருந்து பாதுகாப்பானாக, மேலும் செல்வத்தை வழங்குவானாக, ஹலாலான ஹாஜத்துக்களை நம் அனைவருக்கும் நிறைவேற்றி வைப்பானாக, அனைத்து விதமான நோய் நொடிகளிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் நம் அரை நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.